எதிர்வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் தென்மேற்கு பிரதேசத்தில் நடைபெறவுள்ள பத்தாவது கண்ணகி விழா தொடர்பாக கண்ணகி கலை இலக்கிய கூடலின் தலைவர் செங்கதிரோன் தம்பியப்பா கோபாலகிருஷ்ணன் தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்கிய தகவல்களை தொகுத்து வழங்குகிறோம்.
கண்ணகி கலை இலக்கிய விழா அதனுடைய பத்தாவது விழா இம்முறை இந்த வருடம் இம்மாதம், அதாவது செப்டம்பர் மாதம், ஒன்பதாவது மாதம் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய நான்கு தினங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென்மேற்கு பிரதேசத்திலே நடைபெற இருக்கிறது. வழக்கமாக எங்களது விழாக்கள் இரண்டு நாள் அல்லது மூன்று நாட்கள் நடைபெறுவது உண்டு. ஆனால் இம்முறை மண்முனை தென்மேற்கு பிரதேசத்தில் நடக்க இருக்கின்ற இந்த விழா நான்கு நாட்கள் நடைபெற இருக்கிறது. காரணம், இருபத்தைந்தாம் தேதி போர்த்தேங்காய் அடித்தல் என்ற நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி கொம்புமுறு விளையாட்டு இடம்பெறுகிறது. இருபத்தேழு சனிக்கிழமை, இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை இரு தினங்களிலும் வழமையாக எங்களுடைய தொடக்க விழா, இயலரங்கு, ஆய்வரங்கு, கலை நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்ச்சிகள் அந்த இரு நாட்களும் நடைபெற இருக்கின்றன. உண்மையிலேயே இந்த கண்ணகி கலை இலக்கிய விழாவை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இருந்து முன்னெடுத்து வருகிறோம். அதற்காக கண்ணகி கலை இலக்கிய கூடல் என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி அதிலே நாங்கள் அறுபது பேர் அளவில் நாங்கள் தாய்ச்சங்க உறுப்பினராக இருக்கிறோம். இதுவரை நாங்கள் கடந்த காலங்களில் ஒன்பது விழாக்களை கிழக்கு மாகாணத்தின் வெவ்வேறு இடங்களில் நடத்தி இருக்கிறோம். அந்த ஒன்பது விழாக்களங்களை நாங்கள் நடத்துவது எப்படி என்றால், எந்த பிரதேசத்தில் அந்த விழாவை நாங்கள் நடத்த திட்டம் தீர்மானிக்கிறோமோ அந்த பிரதேசத்துக்கு சென்று அந்த பிரதேச ஊர் மக்களை அழைத்து கூட்டம் போட்டு எங்களுடைய கண்ணகி கலை இலக்கிய கூடலின் நோக்கங்களை அவங்களுக்கு விளங்கப்படுத்தி இந்த விழா பற்றிய நோக்கங்களை எல்லாம் அவர்களுக்கு சொல்லி அந்த ஊர் மக்களுக்குள்ளேயே நாங்கள் அந்த விழாக்குழுவை தெரிவு செய்வோம். அந்த விழாக்குழுவே அந்த பிரதேசத்தில் அந்த விழாவை முன்னெடுக்கும். தாய்ச்சங்கம் அதற்கு பின்னால் இருந்து ஆலோசனைகள், வேறு ஏனைய ஆதரவுகள் எல்லாவற்றையும் வழங்கி ஊக்குவித்து செல்வது. இந்த இதுதான் எங்களுடைய அந்த முறைமை. விழாக நாங்கள் கட்டமைக்கின்ற முறைமை அதுதான். அந்த வகையிலே தான் இந்த பத்தாவது விழா இம்முறை மட்டக்களப்பு தென்மேற்கு பிரதேசத்திலே நடைபெற இருக்கிறது. அதிலே ஏற்கனவே நான் கூறியது போல முதல் நாள் வியாழக்கிழமை இருபத்தைந்தாம் தேதி போர்த்தேங்காய் அடித்தலும், அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை இருபத்தாறாம் தேதி கொம்புமுறு விளையாட்டும் நடைபெற்று முடிந்த பின்னர் இருபத்தேழு இருபத்தெட்டு சனி சனி ஞாயிறு கிழமைகளிலே வழமையான எங்கள் நிகழ்வுகள். இந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த நிகழ்விலே ஆத்மீக அதிதியாக எங்கள் ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி கலந்து கொள்கிறார் மட்டக்களப்பு. அந்த அமை அந்த அன்றைய நிகழ்வுக்கு முன்னிலை வகிக்கிறார் பேராசிரியர் மௌனகுரு அவர்கள். அவர் கண்ணை கலையக்கூடிய காப்பாளர். விழாக்குழு தலைவர் அருட்செல்வன் தலைமையிலே அங்கு விழாக்கள் நடைபெற இருக்கின்றன. முதல் நாள் ஆரம்பத்திலே மகளிடத்தீவு பிரதேச, அதாவது பன்மை தென்மேற்கு பிரதேச கலா கலாச்சார மண்டபம் மகளிடத்தீவிலே இருக்கிறது. அங்கேதான் இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. நிகழ்வுகள் ஆரம்பிக்க முதல் ஐந்து கோயில்களிலிருந்தும் ஐந்து கண்ணையம்மன் கால கோயில்கள் அங்கு இருக்கின்றன. ஐந்து கிராமங்களிலும் இருந்து முதலக்குடா, முனைக்காடு, குறிஞ்சி நகர், கொக்கட்டிச்சோலை, மகளிடத்தீவு ஆகிய இடங்களிலிருந்து ஊர்வலங்கள் புறப்பட்டு வந்து கொக்கட்டிச்சோலை தாண்டீஸ்வரர் கோயில் நுழைவாயிலே அவை சங்கமித்து பின் அவை மட்ட மகளிடத்தீவு கலாச்சார மண்டபத்தை அடையும். அதாவது அந்த ஊர்வலங்கள் காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பமாகி வந்து அடைந்தபின் ஒன்பது மணிக்கு நிகழ்வுகள் மகளிடத்தீவு கலாச்சார மண்டபத்திலே ஆரம்பமாகும். இதுதான் எங்களுடைய முதல் நாள் நிகழ்வு. இரண்டாம் நிகழ்வுகளுக்கு போவோம் என்றால் அடுத்த நாள் காலையிலே ஆய்வரங்கு இருக்கிறது. சிலப்பதிகார கூறும் காட்டும் சடங்குகளும் விழாக்களும் என்ற தலைப்பிலே துணிப்பொருளிலே விழா இடம்பெறுகின்றன. அதற்கு முன்னிலை வகிக்கிறார் பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள். பேராசிரியர் சிவரத்தினம் அவர்களே தலைமையிலே அந்த ஆய்வரங்கு நடைபெறும். தமிழ்நாட்டிலிருந்து பேராசிரியர் அரசு வருகை தரவிருக்கிறார் அந்த ஆய்வரங்கிலே திறப்புரை ஆற்றுவதற்காக. நான்கு ஆய்வாளர்கள் நான்கு தலைப்பிலே உரையாற்றுகிறார்கள். இந்திர விழா, வேட்டுவவரி, குன்றக்குறவை, ஆட்சியர் குறவை என்ற நான்கு விடயங்களிலே நான்கு ஆய்வாளர்கள். அதே போன்று ஆய்வு மதிப்பிட்டார்கள். அதிலே சுருக்கமாகத்தான் சொல்கிறேன், பெயர்களை இங்கு நான் சொல்லி நேரம் போகும் என்பதால் அந்த ஆய்வரங்கு நடைபெறும். ஆய்வரங்கு முடிந்து அன்று மாலை வழமையாக எங்களுடைய நிறைவு விழா கலையரங்கு, அது மாதவி அரங்கிலே வரணும். உண்மையிலே நாங்கள் ஒவ்வொரு அரங்குக்கும் நாங்கள் பெயர் சூட்டி இருக்கிறோம். வியாழக்கிழமை நடக்கும் அந்த போர் தேங்காய் அடித்தல் அரங்குக்கு வெடியரசன் அரங்கு, அதே போன்று கொம்பு முறு விளையாட்டுக்கு நடக்கின்ற அரங்குக்கு கவுந்தி அடிகள் அரங்கு, முதல் நாள் தொடக்க விழாவுக்கு கூலவாணிகன் சாத்தனார் அரங்கு, அது காலை அமர்வு. மாலை அமர்வு இயலரங்கு சேரன் செங்குட்டுவன் அரங்கு. இருபத்தெட்டாம் தேதி இரண்டாம் நாள், அதாவது அந்த விழாவை பொறுத்தளவில் மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வரங்குக்கு இளங்கோவடிகள் அரங்கு என்ற பெயர் சூட்டியிருக்கிறோம். நிறைவு நாளான கலை நிகழ்ச்சிகள் நடக்கின்ற அந்த அரங்குக்கு மாதவி அரங்கு என்று பெயர் சூட்டியிருக்கிறோம். இந்த கலை நிகழ்ச்சிகளை விட நாங்கள் வேறு நிகழ்ச்சிகளும் இடம்பெற இருக்கின்றது. என்னவென்றால், பாடசாலை மாணவர்களிடையே நாங்கள் கரகம், கும்மி, காவடி, வில்லுப்பாட்டு, கதாபிரசங்கம் இப்படியான நிகழ்ச்சிகளில் போட்டிகளை நடத்தி அதுகளுக்கு வென்றவருக்கு பரிசு அளிக்க இருக்கிறோம். அதே போன்று சமூக மட்டத்தில் ஒரு திறந்த போட்டிகளும் உடுக்கிசை, கிராமிய நடனம் போன்ற காவடி சிந்து அப்படியான விடயங்களில் போட்டிகள், அதுக்கும் பரிசுகள் நாங்கள் வழங்க இருக்கிறோம். இதனை விட கடந்த முறை காப்பது சாதாரண பரீட்சையில் அந்த மண்முனை தென்மேற்கு பிரதேசத்திலே, அதாவது தென்மேற்கு மண்முனை மேற்கு கல்வி வலயத்திலே ஏழு மாணவர்கள் ஒன்பது ஏ எடுத்திருக்கிறார்கள், ஒன்பது பாடங்களில். அவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு தொகை, ஒரு நிதியை வழங்குகின்ற ஏற்பாடும் நாங்கள் இந்த விழாவிலே செய்திருக்கிறோம். இரண்டாம் நாள், அதாவது நிறைவு நாளான விழாவை பொறுத்தளவில் நான்காம் நாள் நிறைவு விழாவான மாதவி அரங்கு கலை நிகழ்ச்சிகள் முடிவடைந்த பின்னர் சிறிது இடைவெளியின் பின்னர் அன்று இரவு ஒன்பதரை மணிக்கு ஆரம்பித்து நான்கு வட்டக்களரையிலே நான்கு கூத்துக்கள் அரங்கேற்றப்பட இருக்கின்றன. அது அதிகாலை வரை நடைபெறும். இது இந்த விழாவை பொறுத்தளவில் ஒரு விசேட அம்சமாகும். மட்டுமல்லாமல் ஆய்வரங்கிலே நாங்கள் இதுவரை நாங்கள் கண்ணகி வழக்குரையை மையப்படுத்தி ஆய்வரங்கிலே கடந்த விழாக்களில் நடத்தப்பட்ட கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு கண்ணகி வழக்குரை ஆய்வுகள் என்கின்ற நூலையும் வெளியிட இருக்கிறோம். பேராசிரியர் சுவிரத்தினம் அவர்களை இதை தொகுத்துக் கொண்டிருக்கிறார். மட்டுமல்லாமல் கண்ணகி கலை இலக்கிய விழா என்று பதினைந்து நிமிடங்கள் கொண்ட ஒரு விவரண ஒளிப்படத்தை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அதன் தயாரிப்பு வேலையை எங்களுடைய ஆவண காப்பாளர் மதன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கூடல் விழாமலர் வெளியிட இருக்கிறது ஏற்கனவே கூறியது போல அதன் தொகுப்பாசிரியராக எங்களுடைய கதிரவன் இன்பராஜா தொழிற்பட்டுக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய பத்து வருட கால செயற்பாடுகளை உள்ளடக்கிய செயற்பாட்டு அறிக்கையை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அதனை எங்களுடைய கண்ணகி இலக்கிய கூடலின் செயலாளர் அன்பழகன் குரூஸ் அவர்கள் வெளியிட இருக்கிறார். இவ்வாறு பல நிகழ்வுகள் அங்கே ஆய்வு, நூல் வெளியீடுகள், நூல் அறிமுகங்கள், கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்குதல், இப்படியாக கூத்து, இப்படியான பல நிகழ்ச்சிகளை நாங்கள் உள்ளடக்கியிருக்க காரணம் என்னவென்றால், இந்த கண்ணகி கலை இலக்கிய விழாக்களை நாங்கள் வெறும் ஒரு சடங்காக அல்லது ஒரு கேளிக்கையாக நடத்தாமல் இதனுடைய இயங்குதளம் ஒரு சமூக ஆகும். ஒரு சமூக அய அசைவியக்கமாகவே இந்த விழாக்களை நாங்கள் கட்டமைத்து வருகிறோம். இதில் மூன்று அம்சங்களை நாங்கள் உள்ளடக்கிறோம். ஒன்று, இந்த கண்ணகி கலை இலக்கியங்கள் ஊடாக மக்களை ஜனரஞ்சகப்படுத்தி அவர்களை ஒரு பண்பாட்டு தளத்தில் ஒன்றிணைக்கின்ற ஒரு விடயம். அதற்காகவே நாங்கள் ஊர்வலங்கள், ஏனைய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் என்றெல்லாம் நாங்கள் ஒழுங்கு செய்து நடத்துகிறோம். மூன்றாவது, ஒரு அறிவார்ந்த சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கிறது. அந்த வகையிலே தான் இந்த ஆய்வரங்குகள், நூல் வெளியீடுகள், நூல் அறிமுகங்கள் மட்டுமல்லாமல் போட்டிகள் நடத்தி நாங்கள் பாடசாலை மட்டத்திலும் சமூக மட்டத்திலும் நடத்தி போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குது. இது இதனூடாக ஒரு அறிவார்ந்த சமூகத்தை கட்டியெழுப்புகின்ற அந்த திசையிலேயே நாங்கள் பயணிக்கிறோம். இன்னொரு விஷயம், இதை சமூக சேவைகளிலும் நாங்கள் ஈடுபடுகிறோம். அதுக்கு ஒரு சமூகம் சார்ந்து சமூகத்தை உள்ளடக்கி சமூக சேவையாக வெறுமனே கலை இலக்கிய செயற்பாடுகள் மட்டும் அல்லாமல் ஒரு சமூகம் சார்ந்த சமூக சேவைகளை உள்ளடக்கிய ஒரு விழாவாகவும் இதை அமைக்கிறோம். ஆகவே மூன்று திசைகளில் நாங்கள் பயணிக்கிறோம். ஒன்று, ஏற்கனவே நான் கூறியது போல கலை இலக்கியங்கள் ஊடாக ஒரு பண்பாட்டு தளத்தில் மக்களை ஜனரஞ்சகப்படுத்தி ஒன்றிணைத்தல். இரண்டாவது, அறிவார்ந்த சமூகத்தை கட்டியெழுப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்தல். மூன்றாவது, இதன் ஊடாக சமூக சேவைகளை முன்னெடுத்தல். இப்படியாக ஒரு சமூக அசைவியக்காகவே ஒரு பண்பாட்டு தளத்தில் கிழக்குமான தமிழ் மக்களை ஒன்றுபடுத்தி அவர்களை அவருடைய சமூக பொருளாதார சூழல் பாதுகாப்பு, ஆன்மீக கல்வி என்று அந்த மேம்பாட்டை நோக்கி அவர்களை ஆற்றுப்படுத்துகிற ஒரு இலக்கோடு தான் இந்த கண்ணகி கலை இலக்கிய விழாக்கள் கட்டமைக்கப்படுகின்றன. அந்த வகையிலே ஒன்பது விழாக்களை கடந்த காலங்களில் நடத்திய நாம் இம்முறை பத்தாவது விழாவை மட்டக்களப்பு மாவட்டத்திலே மண்முனை தென்மேற்கு பிரதேசத்திலே இம்மாதம் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய நான்கு தளங்களில் நடத்த இருக்கிறோம்.